உருட்டிக்கிட்டு இருக்காங்க. உருட்டு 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 kanimozhi உருட்டு. நீ என்ன உருட்டுனாலும் உனக்கு ஒரு பதவி கொடுக்க போகிறதில்ல உங்க அண்ணே, சரியா? இப்போ வந்து ஸ்டாலின்கிட்ட கையெடுத்து கும்பிட்றீங்க, இன்னும் கொஞ்ச நாளாக உதயநிதிக்கு கும்பிடணும், உஷாரா இருங்க, அப்படியே கும்பிடணும். உதயநிதி வாங்க முதலமைச்சரே. என்ன kanimozhi, உனக்கே வந்து ஒரு மரியாதை இல்லை சட்டமன்றத்தில், உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் kanimozhi. நீ வந்து எத்தனை வருஷமாக இருக்கிற கலைஞரோட பொண்ணுன்றாங்க. ஏன் வந்து இந்த ஸ்டாலின் வந்து அமெரிக்கா போனோன்னா இந்த துணை முதல்வர் பதவியை உங்களுக்கு ஏன்க்கா தரல? நாங்கள் பெண்கள் சார்பாக கேட்குறோம், ஏன் ஒரு பெண்ணுக்கு தரக்கூடாது? ஏன் kanimozhiக்கு தரக்கூடாது? நாங்கள் பேசுகிறோம். kanimozhi அக்கா ஏன் வரல? இன்னைக்கு வந்து நாம் தமிழர்னோன்னா அப்படியே வர்றாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து விஜயகாந்த் மனைவி பிரேமலதா வந்து எவ்வளோ அசிங்கமாக சொன்னார், துரைமுருகன் கூப்பிட்டாரு, அது மாதிரி வக்கரமான பேச்சு பேசினாரு. அன்னைக்கே அந்த பெண்ணுக்கு வந்து எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு உங்க கட்சியில இருக்க ஒரு பேச்சாளர் பேசும்பொழுது ஏன் கண்டிக்கல? இதே வந்து kanimozhi அக்கா ஏன் கண்டிக்கல? மூன்றாவது நம்ம தியாகத் தலைவி சின்னம்மா, அவங்கள பத்தி என்ன சொன்னாங்க? முப்பத்தி ரெண்டு வருஷமா வந்து நடராஜன் முட்டி போறாரு சொன்னார்ல, எவ்வளோ ஒரு அசிங்கமான ஒரு ஆபாசமான வார்த்தை. இவர்களோட ஆசை சொல்ல முடியாது. நாளைக்கு விஜயதாரணி அங்கே போனாலும் போயிடும். அந்த இன்னொரு அக்கா இருக்குதுல்ல, அந்த அக்கா போனாலும் போவோம். அது விஜய் கட்சியை நாளைக்கே கூட்டணிக்கு இருக்கும் இந்த kanimozhi அக்கா. இது பிரச்சனை தம்பி, நாங்கள் தான் கவலைப்படுறோம். ஏன் காளியம்மாள் வரலன்னு எங்களுக்கு தெரியும். அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னைக்கு வெளியில மீட்டிங் போயிட்டு தான் இருக்காங்க, பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, எங்களோட தொடர்புல தான் இருக்கிறாங்க. அப்படியே இருந்தால் கூட.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் vannai sumathi அவர்களோடு உரையாட இருக்கிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி பேசுபொருளாக இருந்து வருது. அதிலும் குறிப்பாக இந்த எஸ்பி வருண்குமார், நந்திதா பாண்டே விவகாரத்தில் பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க.
ஆமாம்.
அவங்க ஒரு பெண்ணை எப்படி இந்த மாதிரி ஆபாசமாக எழுதலாம், இணையதளங்களில் ஏன் எழுதுறாங்க அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட நேரடியாக நாம் தமிழர் கட்சிக்கு கண்டனம் தெரிவிப்பது போல கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்.
அதில் kanimozhi அவர்கள் பேசும்போது நிறைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, இப்படிலாம் பெண்களை ஆபாசமாக பேசுவதை ஒருபோதும் ஏற்றுக்க முடியாதுன்னெலாம் பேசியிருக்கிறாங்க.
ஆஹா. ஆ யார்?
எப்படி பார்க்குறீங்க?
அக்கா kanimozhi. ஏன்னா அவர்கள் வந்து பெண்களுக்குன்னு சொன்னால் அவங்க துள்ளி எழுந்துட்டு வருவாங்க. ரொம்ப பெண்கள் மேலே ரொம்ப பாசம், தமிழ்நாட்டு பெண்கள் மேலே அதுவும் அதிகமான பாசம். இன்னைக்கு வந்து வந்து பேசுகிறாங்க. அன்றைக்கு வந்து குஷ்புவை வந்து அவங்க பேச்சாளர் வந்து எவ்வளோ அசிங்கமாக பேசினார் மேடையில். அதை வந்து அன்னைக்கு வந்து ஏன் பொங்கி எழலை? இதே kanimozhi அக்கா ஏன் வரல? இன்னைக்கு வந்து நாம் தமிழர்னோன்னா அப்படியே வர்றாங்க ஃபஸ்ட்டு.
ரெண்டாவது வந்து விஜயகாந்த் மனைவி பிரேமலதா வந்து எவ்வளோ அசிங்கமாக சொன்னார், துரைமுருகன் கூப்பிட்டார், அது மாதிரி வக்கரமான பேச்சு பேசினார். அன்னைக்கே அந்த பெண்ணுக்கு வந்து எப்படி சொல்லலான்னு சொல்லிட்டு உங்கள் கட்சியில் இருக்க ஒரு பேச்சாளர் பேசும்பொழுது ஏன் கண்டிக்கலை? இதே வந்து kanimozhi அக்கா ஏன் கண்டிக்கலை? மூன்றாவது நம்ம தியாகத்தலைவி சின்னம்மா அவங்கள பற்றி என்ன சொன்னாங்க? முப்பத்தி ரெண்டு வருஷமாக வந்து நடராஜன் முட்டி போகிறாரு சொன்னார்ல, எவ்வளோ ஒரு அசிங்கமான ஒரு ஆபாசமான வார்த்தையை சொன்னார் தெரியுமா அவர்? அப்போ ஏன் இவங்களுக்கு எப்படி ஒரு பெண்ணை பேசலான்னு ஏன் வரல? அப்போ எல்லாம் வராத ரோசம், அப்போ எல்லாம் வராத கோபம் இன்றைக்கி வந்து திடீர்னு kanimozhiக்கு எப்படி வந்துச்சு? காரணம், அவர் எஸ்பி வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப நெருங்கினவர். அவர் முற்றிலும் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக வேலை செய்யலை, அவர் திமுக நிர்வாகி மாதிரி தான் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவருடைய மனைவிக்கு ஒன்றுன்னொன்னா இவங்க போய் வக்காலத்து வாங்குறாங்க. இப்போ வந்து அப்போ எல்லாம் கோமாவில் இருந்தாங்களா kanimozhi? இந்த பெண்களை பேசும்போது எத்தனை பெண்களை வந்து உங்கள் சட்டமன்றத்தில் போட்டு அடிச்சிங்க? புரட்சி தலைவியவே நீங்கள் அடிச்சினீங்க தான். அவ்வளோ பற்றதில் உங்கள் அப்பாவுக்கு பெண்கள் மேலே அவ்வளோ மரியாதையா? அதாவது சீனி சக்கரை சித்தப்பா செவுத்துல எழுதி நக்கப்பான்னு இவங்கெல்லாம் வந்து வாயிலே வடை சுட்டு போயிடுவாங்க. அவர்களுக்கு வேணும்னா தூக்கி பிடிப்பாங்க, வேணான்னா தூக்கி கீழே போடுவாங்க. இதுதான் தம்பி kanimozhi வந்து பேசினா நிறைய பேசணும், அந்த அம்மாவை பற்றி நிறைய பேசணும். இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்ன பிரச்சாரத்தில் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சம் விதவைகள் இருக்காங்க, இதை வந்து முற்றல் நிறுத்தணும், அதற்கு காரணம் வந்து மது. எங்கள் அண்ணனுக்கு வாக்களியுங்கள், உதயசூரியனுக்கு வாக்களித்தால் முதல் கையெழுத்து க மதுவை ஒழிப்போம், மது கடை அத்தனை மூடுவோன்னு சொன்னாங்களே.
நடைமுறை சிக்கல் இருக்கு அப்படிங்கிறாங்க.
என்ன நடைமுறை சிக்கல்? வருமானத்துக்கு குறைஞ்சிரும். என்ன நடைமுறை சிக்கல்? நீங்கள் தானே திறந்தீங்க, நீங்கள் தானே ஓனரு, மது ஃபேக்ட்ரிக்கு பூரா நீங்கள் தான் பாஸு, பிக் பாஸ் நீங்கள் தான், நீங்கள் தான் தயாரிக்கிறது, நீங்கள் தான் கொள்முதல் பண்ணுறது, நீங்கள் தான் விற்கிறது, நீங்கள் தான். உங்களுக்கு நீங்களே வரி போ போட்டுக்குவீங்க, போடாமல் இருப்பீங்க, கள்ளத்தனமாக விற்பீங்க, நல்லத்தனமாக விற்பீங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் சரக்கு ஓட்டுவீங்க, எல்லாமே பண்ணுறது நீங்கள் தான். இதில் என்ன நடைமுறை சிக்கல் இருக்குது? ஒன்றும் இல்லையே. அப்படி தான் சமாளிக்கணும்ல.
பக்கத்து மாநிலத்திலிருந்து கள்ளச்சாராயம் வந்துடும் அப்படிலாம் சொல்றாங்க.
அது எப்படி வந்துடும்? இவங்க என்ன பண்ணாங்க? இவங்க காவல்துறை இப்போ டிஎஸ் பேசுகிறார்ல, இன்னைக்கு வருண்குமார் அவர்கள் வந்து ஒரு ஒரு கதையை எடுத்துக்கிட்டு எவ்வளோ வந்து வக்கரமாகவும் நாம் தமிழரை எவ்வளோ தாக்க முடியுமோ தாக்குறாரு. நாம் தமிழர் பிள்ளைகளை வந்து அவதூறாக பேசுகிறாரு, கைது பண்ணுறாரு, ரெண்டு பேரை கொண்டு வச்சு கண்ணில் துணியை கட்டி அடிக்கிறாரு, இரவோட இரவாக கொண்டு வச்சு. இவர் உண்மையிலே ஒரு காவல்துறை அதிகாரி தானே? இவர் அந்த Twitterல ஒரு செய்தி வந்திருக்குப்பா, இதை என்ன பண்ணணும் முறைப்படி அதை யார் அந்த Twitterல பதிவு பண்ணாங்க அவங்கள பிடிங்க. எங்கள் சீமானன் என்ன சொல்கிறாரு? குற்றவாளியே புடி. இது ஒரு பெரிய ராஜ ரகசியம்லாம் கிடையாது. இப்போ ஒட்டு கேட்குறீங்க ஃபோனை, அடுத்தவன் பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்க வந்து அந்த ஆராய்ச்சி பண்ண தெரியுது, நோண்டி நொங்கெடுக்க தெரியுது. அந்த ட்விட்டரில் யார் வந்து எழுதுனாங்க அதை பார்க்க தெரியுமா தெரியாதா? பார்க்க வேண்டியதானே. நீங்கள் பார்த்துட்டு அவனை பிடிங்க, பிடிச்சி அவன் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுங்க. எல்லாமே அவர்கள் தான் தம்பி. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவு. அவர்கள் கட்சிக்காரர்களே வந்து ட்விட்டரில் போட வேண்டியது, கீழே வந்து நாம் என்டிகேன்னு போட்டுற வேண்டியது. என்டிகேன்னு போட்டவங்களாம் நாம் தமிழர் கட்சி தொண்டராயிட முடியாது. நாம் தமிழர்னு சொல்கிறவங்களாம் நாம் தமிழர் தொண்டராக முடியாது. நாங்கள்லாம் நாம் தமிழர், நாம் தமிழர் பயணிக்கிறோம், நான் நாம் தமிழரில் இருக்கிறோம், நாம் தமிழருடைய கருத்துக்களை உள்வாங்குறோம், எங்கள் அண்ணன் சீமான் பேசுகிறத கேட்குறோம், நாங்கள் வந்து ஆக்கப்பூர்வமாக செயல்படுறோம். நாங்கள் நாம் தமிழர். நாம் தமிழர்னு ட்விட்டரில் எழுதுறவங்களாம் நாம் தமிழர் கட்சி கிடையாது தம்பி. அதை முதல் வருண் தம்பி புரிஞ்சுக்கிறோம். அவர் வருண் அவர் வந்து என்ன பண்ண அதிகாரி முதல்ல தான் ட்விட்டரில் யார் போட்டாங்க, இவருக்கு யார் வந்து அதை எழுதுனாங்க, அதை கண்டுபிடிக்கணும். அவர் மனைவியை தானே பேசினாங்க. இதை வந்து பப்ளிக் பண்ணவே கூடாது ஃபஸ்ட்டு.
குடும்பத்தையே கருவறுப்போன்னு ட்விட்டர்ல எழுதுறாங்க.
அது யாரில் கண்டுபிடிங்க, நீங்கள் கருவாருங்க கண்டுபிடிங்க. உங்களுக்கு அதானே வேலை. ஒன்றும் பெரிய அதிகாரிங்கிறீங்க, பெரிய சூறாங்கிறீங்க, பெரிய சூற புலிங்கிறீங்க. ஆ ஒன்றா என்ன ஒன்றும் பண்ண முடியாது, அசைக்க முடியாதுன்றீங்க. ரைட்டு. என்ன டெய்லி கதை எழுதுறது ரைட்டர் வேலையா உங்களுக்கு? நீங்கள் என்ன கவிஞர் கண்ணதாசனா? யார் நீங்கள்? வாலியா? யார் நீங்கள்? எதுக்கு எழுதிக்கிட்டு இருக்கீங்க? எழுதுறது யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க நீங்கள்? டெய்லி ஒரு கதை எழுதுறது யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க? கதை எழுதுனா பத்தாயிரம் தம்பி. நம்மளை வந்து ஒருத்தர் ஒன்று சொன்னாங்கன்னா கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச உடனே உள்ளே வைங்க, அதுதான் உங்களோட வேலை. அதை விட்டுட்டு ஒன்றுமே தெரியாத நாம் தமிழர் நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க, சும்மா ஒரு யூகத்தில் பேசக்கூடாது.
காவல்துறை ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க.
ம்
கைதானவர் வந்து இடும்பாவனம் கார்த்தியும் சீமான் அவர்களும் தான் எங்களை இந்த மாதிரி எழுத சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்திருக்காங்களே.
ம் யாரும் காட்டலையே எங்கள்கிட்ட, நாங்கள் பார்க்கலையே யாரும். இந்த டிவியில் யாரும் காட்டலையே. மற்றதெல்லாம் காட்டுறீங்கல்ல, மற்ற சின்ன ஒரு பத்து ரூபா பிட் பாக்கெட் அடிச்சா காட்டுறீங்கல்ல, சன் டிவியில் கொட்டை கொட்டையாக போடுறீங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ளாஷ் நியூஸில் போடுறீங்கல்ல, காட்டுங்க. அவன்கிட்ட கேளுங்க, அவன் வந்து உண்மையிலே நாம் தொண்டரா, நாம் தமிழரோட தொண்டரா, அவன்கிட்ட ஐடி கார்டு இருக்கா, அவன்கிட்ட எங்களோட உறுப்பினர் கார்டு இருக்கா, அவர்கிட்ட கேளுங்க. இல்லை நாம் தமிழர் பயணிச்சிருக்கலாம் ஏற்கனவே, தற்சமயத்தில் வெளியில் போயிருக்கலாம், திமுகவில் போய் காசு வாங்கியிருக்கலாம், வாங்கிட்டு அவங்களும் செயல்படலாம். ஏன்னா நம்ம ராஜீவ்காந்தியில் அப்படி போனவங்க தானே, கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தி கூட நாம் தமிழர் தான். அதுலேருந்து வெளியில் போயிட்டாங்க. இப்போ அவர்களை குற்றம் செஞ்சால் அவங்க நாம் தமிழர் தொண்டர்னு சொல்லுவீங்களா? நீங்கள் சொல்ல மாட்டீங்க இல்லையா? இன்னைக்கு வந்து kanimozhi அக்கா இவ்வளோ பொங்கு பொங்குறாங்களே, எங்கள் கட்சி காளியம்மாவை வந்து எவ்வளோ அவதூறுபடுத்துகிறாங்க. அப்பயே ரோசம் வரல உங்களுக்கு?
இல்ல, அதையே sumathi அவர்கள் கேள்வி கேட்கிறாரு. ஒரு பெண் என்றும் பாராமல் பொதுத்தளத்துல இப்படி ஒரு கட்சி தலைவரே பேசியிருக்கிறாரு.
ம் யார் பேசுனது?
சீமான் அவர்கள் காளியம்மாள் அவர்களை பேசினதை கண்டிச்சிருக்காங்க.
பேசலையே பேசலையே, என்ன பேசுனாங்க? அது வந்து அந்த பிசுறுங்கிற கதை தானே. அது வந்து அவர் யாரை சொன்னாரோ தெரியாது தம்பி. நம்ம கட்சியில் நிறையா பிசுறு இருக்குப்பா, அதெல்லாம் சரி பண்ணலாம்ப்பான்னு சொல்லியிருக்கலாம். அடுத்து வேறு ஏதாச்சும் டாபிக் வரும்போது காளியம்மாள் பேர் சொல்லியிருக்கலாம். இதை வெட்டி இதையும் வெட்டி ரெண்டையும் ஒட்டி போட்டிருக்கலாம் அவங்க. அப்படியே பேசியிருந்தாலும் தம்பி, அது எங்கள் கட்சி பிரச்சனை, எங்கள் கட்சிக்குள்ள பிரச்சனை, அதை நாங்கள் பார்த்துக்குறோம்.
எங்கள் தலையில் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் அழுவணும், நீங்கள் அழுவுறீங்க. உங்கள் கட்சியில் எவ்வளோ ஊழல் இருக்குது, எவ்வளோ லஞ்சம் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதை போய் தீருங்க. அதை தீர்க்கிறத விட அடுத்தவங்க வீட்டுக்குள்ளேயே அடுத்த பெட்ரூம்குள்ளே அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே உட்காந்துருக்காங்க, எங்கே சாப்பிட்றாங்க, இவ என்ன பண்ணுறா, இவ என்ன செஞ்சா, அதெல்லாம் அடுத்த பெட்ரூம் எட்டி பார்க்கறது ரொம்ப தவறு, அநாகரிகமான அரசியல் அது.
இப்ப தி திமுக தரப்புல இருந்து மட்டும் கண்டனங்கள் வரல. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவங்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே.
ஜோதிமணி வந்து காங்கிரஸ் கட்சியில் மொதல் அவங்களுக்கு என்ன அங்கீகாரம் இருக்குது?
பாராளுமன்ற உறுப்பினர் அவங்க.
பாராளுமன்ற உறுப்பினர் தான் என்னத்தை கேட்டு கிழிச்சாங்க அவங்க? என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன பேசுனாங்க இவங்க? ஏற்கனவே முடியெல்லாம் இழுத்து விட்டு வந்து அழுதாங்க, நின்றுட்டு அழுதாங்கல்ல, எனக்கு பிரச்சனை ஆகிட்டு அவன் என்ன எனக்கு வந்து என்ன பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாங்கல்ல, சட்டமன்றத்திலே பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாங்கல்ல அந்த அம்மா. இப்போது பாராளுமன்றத்தில் போயிட்டு இவர்களெல்லாம் சாதித்தது என்ன? நாற்பது பேர் போயிருக்காங்க தம்பி, நாற்பது. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டுருக்கு. ஸ்டாலின் தினமும் புலம்புறாரு, நைட்டு தூங்குனா காலையில் என்ன நடக்குமோ பயமாக இருக்குது, தூங்கி எந்திரிக்கி கண்ணு முழிச்சா என்ன நடக்கும் பயம். அந்த பயத்தில் ஒரு முதலமைச்சரை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அப்போ பாராளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் எந்த அளவில் நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்கன்னு அர்த்தம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் அது. இந்த நாட்டில் தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, இன்னைக்கு மழை பெஞ்சு வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு ஊர் பூரா, ஆற்றுல தண்ணி இல்லை, அதை பற்றி பேசுங்க, வரியை குறைக்க சொல்லுங்கள். ஸ்டாலின் சொல்கிறாரு எப்போ பார்த்தாலும் நிதி நிதி பத்தலை நிதி பத்தலை நிதியை கேளுங்க. இதெல்லாம் பேசாதவங்க சும்மா நாம் தமிழர்னா ஏறிட்டு வந்துடுறது தம்பி. இப்போ இவர்களுக்கு என்னன்னு சொன்னால் வேறு ஒன்றும் இல்லை. ஜோதிமணி இன்னொரு அக்கா கூட பேசியிருக்கல, அந்த மேக்கப் ஃபுல்லாக தூக்கலாக போட்டிருக்குமே, அவங்க பேர் என்ன, விஜயதாரணி, காங்கிரஸில் இருந்தாங்க. இப்போ திடீர்னு பிஜேபியில் போய் பாஞ்சிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பிஜேபி வந்து டெல்லியில் இருக்குது. இவங்க என்ன நினச்சாங்க, நேராக டெல்லிக்கு போயிடலான்ட்டு போனாங்க. டெல்லிக்கும் போக முடியல, சென்னையிலையும் இருக்க முடியல. இப்போது ஆறு மாதம் ஆச்சு எனக்கு பதவி கொடுக்கலன்னு அழுகுறாங்க. மைக்கை பிடிச்சிட்டு ஆறு மாதம் ஆச்சு என்னை யாருமே கண்டுக்கலை, என்னை யாருமே எதுவுமே சொல்லலை, நான் அப்படியே இருக்கேன்றாங்க.
ஒரு கோரிக்கையாக தான் வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
கோரிக்கைன்னா உள்ள மனசில் உள்ள குமுறல் தானே கோரிக்கை. கோரிக்கை எப்படி தம்பி, என்னை யாருமே கண்டுக்கலைன்னா அது கோரிக்கை கிடையாது.
ஒரு முன்னாள் அமைச்சர், மூத்த அமைச்சர் வந்து எனக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, பொறுப்பு பொறுப்பு தரோன்னு பேர் சொல்லலை, பொறுப்பு தர்றோம்னு சொல்லி தான் எனக்கு கட்சியில சேர்த்தாங்க, இன்னும் பொறுப்பு தரல.
ம் யாரு? ம் ம் கொடுப்பாங்க. அங்கே அவங்க என்ன இப்போ நாட்டை ஆண்டுக்கிட்டா இருக்காங்க. அண்ணாமலை டெல்லியில் இருக்கார், அவர் மோடி ஏதோ உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்காரு. இவங்க அண்ணாமலைக்கு என்ன நாட்டில் முதலமைச்சராக இவங்களை பதவி கொடுத்து என்ன பண்ண போகிறாங்க? இவங்க பதவி என்னத்தை கொடுப்பாங்க? ஏதாச்சும் பொருளாளர், செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், இல்லை இவங்க வந்து இனிமேல் ஜெயிச்சு டெல்லிக்கு போக போகிறதில்ல. பதவி வாங்கி என்ன பண்ண போகிறாங்க இவங்க? இவங்க எல்லாரும் சேர்ந்தா கும்மி அடிக்க போகிறாங்க. இது எதுக்கு பதவி? இருங்க, சும்மா ஆறு மாதம் தானே ஆச்சு, அடுத்த எலெக்ஷன் வந்து போட்டுருவாங்க உங்களுக்கு. அதுக்காட்டி உங்களுக்கு போனோடனே எம்பி அந்த டெல்லி மேலே அவ்வளோ ஆசை. ஏன்னா ஏற்கனவே எம்பியாக இருந்து இவங்க நிறைய செஞ்சவங்க. இவங்க மக்கள் அவன் கொந்தளிச்சுட்டு கிடக்குறான். ஆ இதெல்லாம் பேசலை. ஒரு ரெண்டு லட்சம் பேர் பொ பெண்களுக்கு மேலே தாலி எடுத்துட்டாங்க. கேட்டால் ஆயிரம் ரூபாய் வாயில் வச்சு அடைச்சிடுங்க.
இலவசம்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றீங்க. பெண்களுக்கு ஆயிரம், பெண்கள் பெற்ற பிள்ளைங்களுக்கு ஆயிரம், கணவர் மாட்ட சம்பாதிக்கிறதெல்லாம் இவங்க டாஸ்மாக் கார்டில் பிடுங்கிடுவாங்க. இதெல்லாம் இந்த விஜயதாரணி பேசலாமே. இப்போ தான் கட்சி மாதிரி போயிட்டாங்கல்ல, பிஜேபியில் போயிட்டாங்கல்ல, பிஜேபிலேருந்து பேசலாமே. பிஜேபியும் திமுக எதிர்ப்பு தானே, இவங்க ஏன் பேச மாட்டாங்க? பேச மாட்டாங்க தம்பி. ஒரு நாட்டுக்கு எது நல்லதோ அவங்க பேச மாட்டாங்க. அவர்களுக்கு வந்து என்ன, அவர்களுக்கு என்ன ஆதாயம் வரும், இங்கே உட்காந்தா என்ன கையில் ஒட்டும், அப்படி தான் பார்ப்பாங்களே ஒழிய மக்களுக்கோ நாட்டுக்கோ இவர்கள்லாம் வந்து தேவையில்லாத அந்த அரசியல் மோகம், அந்த பதவி வெறி, அங்கே அப்படியே உட்காந்துருக்கணும், ஓசியில் அந்த கேன்டீனில் சாப்பிட்ணும், அந்த நோக்கத்தில் இவர்கள்லாம் அரசியல் பண்ணால் எப்படி தம்பி நாடு உருப்படும்? நல்லவர்கள் வரணும் நாட்டுக்குன்னு தான் நாங்கள்லாம் பாடுபடுறோம். அப்போ சீமான் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. சீமான் மேலே ஒரு கார் காழ்ப்புணர்ச்சி எல்லாருக்குமே, ஓட்டை பிரிச்சிருவார், நாளைக்கு நம்ம வர முடியாது அப்படிங்கிற எண்ணத்தில் இவரை வந்து கரைக்கிறதுக்கு ஒரு காவல்துறையை ஏவி விட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுது அந்த பையன். அந்த பையன் வந்து உண்மையிலே உத்தியோகம் பார்க்குதா இல்லையா? வருண்குமார் வந்து உண்மையிலே அவர் வந்து காவல்துறை வேலை பார்க்குறாரா? இன்னைக்கு கூட ஏதோ திருச்சியில் ஏதோ பஞ்சாயத்துக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். பஞ்சாயத்துக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. இவருக்கு வந்து ஒன்றும் வேலை இல்லை. பொழுதுனே ஒரு காவல்துறையில் இருக்கவங்களுக்கு தூக்கம் இருக்காது. எங்கள் வீட்டிலே வந்து ரெண்டு மூணு காவல்துறையில் இருக்காங்க. எங்கள் உறவினரில் வந்து மூணு பேர் இருக்காங்க. எல்லாருமே பெரிய பெரிய ஆள் தான். அவங்க எங்கள்கிட்ட சொல்கிறது வந்து தூக்கம் இல்லை, டென்ஷன் ஆகுது, நிம்மதி இல்லை, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, அந்த பிரச்சனை ஓடுது. இதெல்லாம் விட்டுட்டு இவர் வந்து என்ன நெட்டில் உட்காந்துருக்காரு. இவர் மனுஷன் எப்படி முடியுது அவருக்கு? அவர் மனைவியை பேசினா கொதிச்செழுறாரு. மற்ற பெண்களை பேசும்போது இந்த kanimozhi, இந்த இந்த நாரவாய்கள்லாம் எங்கே போச்சு? இன்னைக்கு வந்து பேசுகிறாங்க, பேசிட்டார் பேசிட்டார் சீமா. இவர் ஒன்றும் பேசலையே, எவனோ பேசினான், எவனோ பேச. அந்த காக்கா உட்கார பனம்பழம் உளுந்த கதையாக பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் காக்கா உட்காந்து பனம்பழம் உளுந்துச்சான். அப்போ காக்கா மேலே தவறு கிடையாது, அது ஏற்கனவே நொந்து நூலாக போய் உட்காந்துருக்கு, உளுந்துருச்சு. இது எவனோ ஒரு பைத்தியக்காரன் செய்கிறதுக்கு நாம் தமிழர் சீமானை குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம்? ரொம்ப வேதனையாக இருக்குது தம்பி.
இப்போ இவங்க இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, காளியம்மாள் அவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து ரொம்ப சைலண்டா இருக்கிறாங்க, அவங்க கட்சியிலிருந்து செயல்பட போறது கிடையாது, விஜயுடைய கட்சியில் கூட போய் சேர்ந்தாலும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம் ம் அது எங்கள் பிரச்சனை தம்பி, நாங்கள் தான் கவலைப்படுறோம். ஏன் காளியம்மாள் வரலன்னு எங்களுக்கு தெரியும். அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி வெளியில் மீட்டிங் போயிட்டு தான் இருக்காங்க, பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, எங்களோட தொடர்பில் தான் இருக்கிறாங்க. அப்படியே இருந்தால் கூட கவலைப்பட வேண்டியது நாம் தமிழர் பிள்ளைகள் தான்.
அவங்க விஜய் கட்சியில போய் சேர போறாங்க.
இதெல்லாம் வந்து இவங்களோட ஆசை, இவர்களோட ஆசை சொல்ல முடியாது. நாளைக்கு விஜயதாரணி அங்கே போனாலும் போயிடும். அந்த இன்னொரு அக்கா இருக்குதுல்ல, அந்த அக்கா போனாலும் போவோம். அது விஜய் கட்சியை நாளைக்கே கூட்டணிக்கு இருக்கும் இந்த kanimozhi அக்கா. இதெல்லாம் இவர்களோட ஆசை. ஒருத்தர் ஒன்று செய்யக்கூடாது. ஒரு பத்து நாள் வெளியூருக்கு போனால் அது ஒரு கதை கட்டிடுது, வேறு ஊருக்கு போயிட்டாங்க, டெல்லிக்கு போயிட்டாங்க மோடியை பார்க்குறதுக்கு. அதெல்லாம் வந்து என் காளியம்மாள் வந்து போக மாட்டாங்க. அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப தமிழ் மீது பற்று உள்ளவர்கள் அவர்கள், எங்கள் மீது ரொம்ப பாசம் உள்ளவர்கள், அவங்க போக மாட்டாங்க. இது வந்து தம்பி இந்த ஆடியோலாம் வீடியோலாம் எடுத்தது வந்து பெரிய மகா தவறு. இது வந்து ஒரு ரகசியம்.
இப்போ kanimozhi அவர்கள் எல்லா பிரச்சனைகளுக்குமே பேசுகிறாங்களே, தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்கலாம் பேசுகிறாங்க.
ம் பேசுகிறாங்க. இளம் விதைகளுக்கு என்ன செஞ்சாங்க இவங்க? கள்ள சாராயம் விற்றுச்சு, மது விற்று நாற்பது பேர் செத்தாங்க, பத்து லட்சம் பணம் தரேன்னு சொன்னார். கொடுத்தாரா கொடுக்கலையா தெரியலை. நாற்பது பேர் தாலி இருக்காங்க. தாலி அறுத்து நாற்பது விதவைகள் இருந்தாங்களே, இந்த அக்கா போய் பார்த்தாங்களா? ஆறுதல் சொன்னாங்களா? இல்லை இவர்கள் வந்து நிதி உதவி பண்ணாங்களா? ஒன்றும் பண்ணல. அதாவது வாயிலே வடை சொல்கிறதுங்க இவங்க. இவ்வளோ பேசுகிறாங்களே, ஏக்கா நீ வந்து எத்தனை வருஷமாக இருக்கிற கலைஞரோட பொண்ணுன்றாங்க. ஏன் வந்து இந்த ஸ்டாலின் வந்து அமெரிக்கா போனோன்னே இந்த துணை முதல்வர் பதவியை உங்களுக்கு ஏன்க்கா தரல? நாங்கள் பெண்கள் சார்பாக கேட்குறோம், ஏன் ஒரு பெண்ணுக்கு தரக்கூடாது? ஏன் kanimozhiக்கு தரக்கூடாது? நாங்கள் பேசுகிறோம், பெண்ணுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஒரு நேற்று வந்த உதயநிதிக்கு எதுக்கு தரணும்? கட்சியை தூக்கி துணை முதல்வராக தரணும். துரைமுருகன் இருக்கார், எவ்வளோ பேர் எழுபது வயசுக்கு மேலே உள்ள மந்திரிகள்லாம் இருக்காங்க. துணை முதல்வர் தானே, இன்னைக்கு கையெழுத்து போட்டு இப்போ போக போகிறாங்க, நாளைக்கு வந்தாலும் திருப்பி கையெழுத்த வேண்டாம் உட்காந்துட போகிறாரு. இவருக்கும் வயசாயிடுச்சு, அவருக்கும் நடக்க முடியலை. என் தங்கச்சிக்கிட்ட பதவியை கொடுக்கலாமே. உங்கள் கட்சியிலே பெண்களுக்கு முதலிடம் கொடுக்கறதில்ல நீங்கள். உங்கள் சட்டமன்றத்தில் எத்தனை பெண்கள் இருக்காங்க? எத்தனை பெண்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்கீங்க? எத்தனை பெண்களுக்கு எம்பி சீட்டு கொடுத்துருக்கீங்க? கவுன்சிலருக்கு கொடுத்தீங்க. ஏன்னா அங்கே பூரா வந்து பெண்கள் தான் போடணும்னு சொல்லிட்டு டம்மி பீஸாக போட்டு அது உழவரா பரம்பரா பம்பரான்ட்டு பேசி அந்த சத்தியப்பிரமாணம் எடுக்கும் பொழுது அந்த மாதிரி பேசுது. அவர் சொல்லி கொடுக்குற அது கூட சொல்ல தெரியல, பரப்பரா பரப்பரானுங்குது. அதையெல்லாம் வந்து கவுன்சிலராக வச்சு அவர் கணவர் இயக்குறாரு. அங்கேயே ஆண் தான் இயக்குறாங்க, பெண்ணுக்கு உரிமை இல்லை. அதை பேசுங்க. உங்கள் கட்சியில் எவ்வளோ ஊழல் இருக்குது, உங்கள் நாட்டில் வந்து நீங்கள் ஆட்சி பண்ணுற அந்த நாட்டில் எவ்வளோ பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, பாலியல் பண்ணுறாங்க, பெண்கள் செத்து போகிறாங்க, எவ்வளோ விதவைகள் ஆயிடுறாங்க, தாலி எடுத்துடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பேச முடியாத அந்த kanimozhi நாம் தமிழர் நேராக வருது. ஐயானா டி அவர் வந்து எஸ்பி பாருங்க, எஸ்பிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களாம், இவங்க ஏற்றி விட்றாங்களாமா. ஏன்னா அவர் வந்து இவங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காரு வருண். அவர் பாவம். அவர் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய பதவியை வைத்துக்கொண்டு இந்த நாட்டை காப்பாற்றுங்க. நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது தம்பி, நிறையா வந்து ஊழல் நடந்துக்கிட்டு இருக்குது, நிறைய வந்து அடிதடி நடக்குது, கஞ்சா நிறையா. ஃபஸ்ட்டு கஞ்சாவை கண்டுபிடிங்க. எவன் வாங்குறான், எவன் விற்கிறான், சந்துக்கு சந்து விற்கிறான், இந்த கள்ள சாராயம் விற்கிது, இதெல்லாம் பிடிங்க. இதெல்லாம் வந்து காவல்துறையோட வேலை. இதெல்லாம் விட்டுட்டு ஆ திருடனெல்லாம் விட்டுட்டு கற்பழிக்கிறான், பெண்களை கெடுக்கிறான். ஸ்கூலில் ஆசிரியர் வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப பயமாக இருக்குது. இனிமேல் பட்டு ஃபாதர் மதர் எல்லாம் ஒரு ஸ்கூலில் போயிட்டு பிள்ளைங்களை உட்கார வச்சுட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கணும். ரெண்டு பேரும் பாடம் நடத்துகிற வரைக்கும் கிளாஸ்க்குள்ளே அனுமதிக்க சொல்லுங்கள்.
நாற்பது ஸ்டூடெண்ட் தான், நாற்பது பேருக்கு நாற்பது பேரண்ட்ஸ் உள்ளே விடுங்க. கிளாஸில் எண்பது பேரும் படிக்கிற நிலமை வந்துருச்சு, பாதுகாப்பு இல்லை. இதையெல்லாம் பாதுகாங்க தம்பி. இதை விட்டுட்டு ட்விட்டர்லாம் தேவையில்லை. Twitter பார்க்குறது, இந்த இது என்னது யூடியூப் பார்க்குறது, Facebook பார்க்குறதெல்லாம் விட்டுட்டு நல்லா அழகாக அரசியல் பண்ணாதீங்க. நல்ல பதவியில் இருக்கிற நீங்கள், ஒரு பெரிய பதவியில் இருக்கிற நீங்கள் நாகரிகமாக கௌரவமாக உங்களுடைய வேலையை பார்த்தீங்கன்னா நாங்களாம் பாராட்டுறோம், உங்களை அப்படி சல்ட்டு அப்படி வைப்போம். சரியா? அதனால் வந்து வருண் அவர்களே, உங்கள் மனைவியை சொன்ன உடனே உங்களுக்கு இவ்வளோ ரோசம் வருது. ஆனால் சொன்னது நாம் தமிழர் பிள்ளைகள் இல்லை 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 இல்லை. சாவித்திரி மாரி நாங்கள் சொல்ல வேண்டியது தான். கோபால் கோபால் அப்படி இல்லை இல்லை இல்லைன்ட்டு அந்த அம்மா அழுகுற மாதிரி சாவித்திரி அம்மா அழுதா, இது சரோஜாதேவி அம்மா அழுத மாதிரி நாங்கள் அழுவ வேண்டியது தான். எத்தனை முறை சொல்கிறது, எத்தனை முறை சொல்கிறது, எங்கள் நாம் தமிழர் பிள்ளை இல்லை இல்லை. அதனால் வந்து தயவு செய்து குற்றவாளியை கண்டுபிடிங்க, தண்டனை கொடுங்க. யாராக இருந்தாலும் குற்றம் செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சாகணும். நானாக இருந்தாலும் தவறு செய்தால் தண்டனை அனுபவிக்கணும்.
ம்.
அவன் மூளை இருக்கிறவன் தவறு செய்ய மாட்டான். மூளையை வந்து விலைக்கு விற்றவன் தான் தவறு செய்வான். கண்டுபிடிங்க, உங்கள் வேலை அதானே.
சரி. ம்ஹ்ம்.
காவல்துறைக்கு வேலை என்னவோ அதை விட்டுப்புட்டு திமுக அரசியல் பண்ணுறீங்க. இல்லைன்னா அந்த எங்கள் அண்ணன் சொன்னாருன்னு ஒன்று கோச்சிட்டாங்க, காக்கி சட்டையை கேட்டுட்டு வான்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு. அது எதுக்கு சொன்னாருன்னா, கரை வேட்டியை கட்டிக்கிட்டு வாங்கன்னு சொல்கிறதுக்கு. காக்கி சட்டையை கட்டிட்டு உடுப்பு இருக்குது மேலே, அது வந்து நீங்கள் ஒரு அந்த இதில் பேசுகிறீங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால் காக்கி சட்டையை கட்டிட்டு ஒரு கட்சிக்காரராக திமுகவோட வேட்டி சட்டையை போட்டு வாங்க அப்படின்னோட அர்த்தம் தான் அது. அதையும் வந்து தவறாக சித்தரிக்கிறாங்க. சட்டையை கட்டிட்டு வர சொன்னார். அதெல்லாம் சும்மா தம்பி இதெல்லாம்.
சரி, சரி.
ஆ இதெல்லாம் வந்து ஏதோ உருட்டிக்கிட்டு இருக்காங்க. உருட்டு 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 kanimozhi உருட்டு.
ம்ஹ்ம்.
நீ என்ன உருட்டுனாலும் உனக்கு ஒரு பதவி கொடுக்க போகிறதில்ல உங்கள் அண்ணே, சரியா? இப்போ வந்து ஸ்டாலின்கிட்ட கையெடுத்து கும்பிட்றீங்க, இன்னும் கொஞ்ச நாளாக உதயநிதிக்கு கும்பிடணும், உஷாரா இருங்க, அப்படியே கும்பிடணும். உதயநிதி வாங்க முதலமைச்சரே. என்ன kanimozhi, உனக்கே வந்து ஒரு மரியாதை இல்லை சட்டமன்றத்தில். உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் kanimozhi. நன்றி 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 தம்பி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.